அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு இன்று பார்த்தீங்கன்னா மாசி வள்ளி முதல் வெள்ளியோடு அமைந்த ரத சப்தமி திருநாள். அதாவது ஒவ்வொரு விசேஷமான நாட்கிழமைகளை தவற விடாமல் நம்ம செய்யக்கூடிய பூஜை முறைகளுக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரத சப்தமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணி அவங்கள நினைத்து பூஜை செய்து அவங்க கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா அருளாசியை பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாள் இந்த ரதசப்தமி திருநாள் அப்படின்னு சொல்லலாங்க. சூரியனை வழிபட்டு பலவிதமான நன்மைகளை பெறுவதற்குரிய அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ரத சப்தமின்னு சொல்லலாம். இந்த வருஷம் இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு அமைஞ்சிருக்கு. காலையில் பத்தரை மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ராகு கால நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் ரதசப்தமி வழிபாட்டை நம்ம தாராளமாக மேற்கொள்றது மூலமாக வீட்டில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் நீங்கி பண வரவு ஏற்பட்டு செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு வித்திட முடியும், வழி வித்திட முடியும் அப்படின்னே சொல்லலாம். வாங்க பார்ப்போம் இந்த ரத சப்தமி திருநாளை பற்றி. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. ரதசப்தமி ரதசப்தமின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுப்போம். இன்று அதாவது சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இன்று இந்த ஒரு நாளில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பல வருடங்கள் பார்த்தீங்கன்னா சூரியனை வழிபாடு செய்த பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களும் ரொம்ப அதிகபட்சமாகவே இருக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அருட்கடாட்சம் எல்லாருக்கும் தேவை. அதனால தான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததும் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு முதல்ல நம்ம பூஜை ரூமுக்கு போய் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி வெளியில் வாசல்லையோ இல்லை கொல்லப்புறத்துலையோ இல்லையோ மாடியிலையோ இல்லை பால்கனியிலோ நின்று கூட பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மாற்றமாக கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அருளாசியை வழங்கக்கூடிய தெய்வம் முதல் பார்த்தீங்கன்னா இயற்கையின் தெய்வமாக இருக்கக்கூடிய சூரியன் மட்டுமே. இந்த சூரியனுக்கே உகந்த விசேஷமான ஒரு நாள் தான் இன்று ரதசப்தமி திருநாள். இப்படிப்பட்ட விசேஷமான நாள் இன்று மதிய வேளையிலேயோ இல்லை சூரியன் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி வரைக்கும் நல்லா சுள்ளுன்னு அடிக்கிறார். இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ சூரிய பகவானை நம்ம பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை இந்த பதிவில் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் முறைப்படி செஞ்சுருங்க. நேரம் கிடைச்சா கண்டிப்பாக மறந்துடாமல் செஞ்சுருங்க. என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லிடுறேன். முதல்ல சூரிய பகவானை நினைத்து காலையில் சுத்தபத்தமாக பார்த்தீங்கன்னா குளியலை முடிச்சிருக்கணும். எல்லாரும் அநேகமாக நம்ம நேரம் சுத்தபத்தமாக பார்த்தீங்கன்னா குளியல் முடிச்சிருப்போம், தலையெல்லாம் குளிச்சிருப்போம் நம்ம. அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா ரத சப்தமியோட சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது இந்த நாளை சூரிய ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுவாங்க. வழக்கமாக தை மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ரதசப்தமி வரும். ஆனால் இந்த வருஷம் மட்டும்தான் மாசி மாதத்தில் வந்திருக்கு. இந்த நாளில் சூரியனை வழிபாடு செய்து சூரிய நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப சிறப்பானது. இதைத்தான் பார்த்தீங்கன்னா ரதசப்தமி நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஏன் இதை கொண்டாடுறாங்க அப்படின்றத விவரமாக நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது திருப்பதியிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க இந்த ஒரு நாள்.
ரதசப்தமி ரதசப்தமி அப்படின்னாலே சூரிய பகவானை நம்ம வந்து மனதார வேண்டி வினவி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ரதசப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த நாளில் சூரியனை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, திதிகளில் ஏழாவது திதியாக வரக்கூடியதான் சப்தமி. அதுலேயும் தை மாசி மாதங்களில் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி ரொம்ப விசேஷமானது. இதை ரதசப்தமி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தை வந்து வடகிழக்கு திசையில் திருப்பக்கூடிய ஒரு நாள் தான் ரதசப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது சூரிய பகவானை வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நாளும். எல்லா உயிர்களும் பார்த்தீங்கன்னா இன்று சூரிய பகவானை மனதார வணங்கி பிரார்த்தனை பண்ணாங்க அப்படின்னா ஆற்றல்கள் வந்து பெற முடியுமா, சூரியன் கிட்டேருந்து பல வகையான ஆற்றலை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ இந்த ரத சப்தமி வழிபாடு நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிடுறேன். காலையிலே எழுந்திருப்போம், இந்நேரம் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே குளிச்சிருக்கணும். அதாவது ஏழு இல்லை ஒன்பது எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய எருக்கம் இலைகளை பறித்து வச்சு அதை தலையில் வச்சுட்டு கை கால்களில் வச்சுட்டு நம்ம குளிச்சிருக்கணும். இல்லை குளிக்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரியனை நினைத்தும் எருக்க நிலையை நினைத்தும் பார்த்தீங்கன்னா தலையில் மூணு தடவை தண்ணி தெளிச்சுக்கோங்க. குளிச்சிருப்போம், நம்ம வீட்டு வேலைகளில் இருப்போம், தெரியல இது வரைக்கும் தெரியல இப்போ தான் பார்க்குறோம் அப்படின்னா சூரிய பகவானை நினைத்து நீங்கள் மறந்துடாமல் பார்த்தீங்கன்னா எருக்க நிலை பெயரை மட்டும் சொல்லிவிட்டு மூணு தடவை தண்ணியை வந்து நீங்கள் நெத்தியில் தலையில் தெளிச்சுக்கோங்க. முதல் விஷயம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் உங்களுக்கு எங்கே தென்படுறாரோ அந்த இடத்துல போயிட்டு வெளியில், நான் சொல்கிறது வீட்டு நிலவாசல்லையோ பின்பக்கமோ இல்லை பால்கனியில் நின்றோ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் மறந்துடாமல் வந்து ஒரு கோலம் ஒன்று போட்டுக்கோங்க. அது ரத கோலமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ரத கோலம் போட தெரியல, அழகாக ஏதாவது ஒரு கோலம் ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெண்களாக இருந்தோம் அப்படின்னா மஞ்சள் எடுத்து கொஞ்சமாக நெற்றியில் வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா திருநீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சூரிய பகவானை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் எனக்கு சரியாகணும்னு சொல்லி கிழக்கு நோக்கி நின்று பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குளிச்சு கிழிச்சு நம்ம முடிச்சதுக்கப்புறம் சூரிய பகவானை பிரார்த்தனைலாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று செய்யுங்க, அப்படின்னா வீட்டோட பூஜை அறையில் பண்ணுங்க. என்ன பண்ணலான்னா ரதம் போன்ற கோலம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கோலம் போட்டுட்டு பச்சரிசி, துவரம் பருப்பு, வெல்லம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக படைச்சிட்டு சூரிய பகவானுக்கே உரிய மந்திரங்களை சொல்லிட்டு ஆதித்ய கிருதயம் தெரிஞ்சால் அதையும் சொல்லிட்டு தெரியாதவங்க சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை மட்டுமே சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான் இந்த ரதசப்தமி வழிபாட்டு முறை. இப்போ நான் மந்திரம் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, என்னென்ன மந்திரம் சொல்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். நீங்கள் சூரிய காயத்ரி மந்திரம் சொல்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த சூரிய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துடுறேன். ஓம் அத்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். திரும்பவும் உங்களுக்காக ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். இது ஒரு மந்திரம். அடுத்தது ஓம் பாஸ்கராய வித்மஹி துவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மஹி துவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத்.
அதாவது இது வந்து ரொம்ப எளிமையான சூரிய காயத்ரி மந்திரம். கண்டிப்பாக இதை மட்டுமாவது சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆற்றல் நமக்குள்ள நிச்சயமாக எழும் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இப்போ ஒரு சின்ன ஒரு எளிமையான ஒரு சிறப்புகள் இருக்குது இந்த ரதசப்தமி வழிபாடு நம்ம செய்கிறது மூலமாக. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அதனால் என்ன பலன்கள்னு கண்டிப்பாக எதிர்பார்ப்பீங்க இல்லையா? தெரிஞ்சுக்கோங்க. தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்க, நோயால் பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக படுத்த படுக்கையில் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப அவதிப்படக்கூடியவங்க, கொடிய நோய்களால் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க, கடன் தொல்லையால் மன உளைச்சல் இருக்கவங்க, திருமணமாகாத குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தைக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடியவங்களுக்கு, கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ரதசப்தமி மிகப்பெரிய ஒரு அற்புதமான தீர்வாக அமைஞ்சிருக்கு. இதை தவற விட்டுறாதீங்க. சூரிய பகவானை இந்த நாளில் வழிபாடு செஞ்சு சூரியனை மனதார பிரார்த்தனை பண்ணி சூரிய பகவானை நினைத்து அவருக்கான காயத்ரி மந்திரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் சொல்கிறது மூலமாக செய்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா பலன்கள் பல கோடி மடங்கு நமது இல்லம் வந்து சேரும். இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நம்பிக்கையோடு நிச்சயமாக நீங்கள் மறந்துடாமல் இந்த வழிபாட்டு முறையை இன்று சூரியன் நமக்கு அழகாக உதயத்திற்கு முன்னாடியும் இல்லைன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நமக்கு மறையறதுக்கு முன்னாடி இந்த பிரார்த்தனையை பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. மிகப்பெரிய எளிய வழிபாட்டு முறையை தவறாமல் இன்றைக்கி செய்கிறது மூலமாக உங்களுக்கான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.